அமெரிக்க துணை அதிபர் JD VANCE நான்கு நாட்கள் பயணமாக இந்தியா வருகை. வர்த்தகம், பாதுகாப்பு, இறக்குமதி வரி விதிப்பு உள்ளிட்ட விவகாரங்கள் குறித்து பேச்சு. கோவையில் கட்டுமான சங்கங்களின் கிரடாய் அமைப்பின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு. தமிழகத்தின் முதன்மை நகரமாக கோவை மாறும் என மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் நம்பிக்கை. ஐசிஐசிஐ வங்கியின் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டின் நான்காம் காலாண்டு முடிவுகள் பதினெட்டு சதவிகிதம் உயர்வு. பங்கு விலையும் கிடுகிடுவென உயர்ந்ததால் முதலீட்டாளர்கள் மகிழ்ச்சி. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப வரவால் கடின உழைப்பாளிகளுக்கான தேவை இருக்க வாய்ப்பில்லை. இந்தியா இந்த தசாப்தத்தில் ஒரு புதிய பொருளாதார கட்டத்தில் நுழைந்துள்ளதாகவும் பொருளாதார நிபுணர்கள் கருத்து. புத்தம் புது பொலிவுடன் Samsung Galaxy M fifty six smart போன்கள் இந்தியாவில் அறிமுகம். ஆரம்ப விலை இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயாக நிர்ணயம். பத்து வயதுக்கு மேற்பட்ட சிறார்கள் தாமாக வங்கி கணக்கு துவங்க ரிசர்வ் வங்கி அனுமதி. புதிய வழிகாட்டுதல்களை வரும் ஜூலை மாதத்திற்கு முன்னதாக நடைமுறைப்படுத்த பிற வங்கிகளுக்கும் அறிவுறுத்தல். கல்குவாரி உரிமையாளர்கள் ஸ்ட்ரைக் வாபஸ். ஜல்லி எம்சாண்ட் விலையை உயர்த்தி கொள்ள தமிழக அரசு அனுமதி. புதிய வரி விதிப்பால் சிரமமடையும் கட்டுமான நிறுவனங்கள். இந்திய இல்லத்தரசிகள்தான் புத்திசாலித்தனமான நிதி மேலாளர்கள். தங்கத்தின் விலை ஒரு லட்சம் ரூபாய் என்ற அளவை எட்டியிருக்கும் சூழலில் தொழிலதிபர் உதய் கோட்டக் பதிவு. ஆல்பபெட் பிக்சல் ஸ்மார்ட் போன் உற்பத்தியை வியட்நாமிலிருந்து இந்தியாவிற்கு மாற்ற திட்டம். டிக்சன் டெக்னாலஜிஸ் மற்றும் ஃபாக்ஸ்கான் நிறுவனங்களிடம் பேச்சுவார்த்தை. வியட்நாமிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு நாற்பத்தி ஆறு சதவிகித வரி விதிப்பால் இடம்பெயரும் மின்னணு நிறுவனங்கள். ஸ்மார்ட் போனுக்கு தேவையான பேட்டரி, சார்ஜர்கள், ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் உள்ளிட்டவற்றையும் இந்திய நிறுவனங்களிடமே தயாரித்து பெற்றுக்கொள்ள திட்டம். ஏஐயால் இயக்கப்படும் ஸ்பாம் கண்டறிதல் கருவியை அறிமுகப்படுத்தி வெற்றி கண்ட ஏர்டெல். ஸ்பேமர்களை முறியடிக்கும் அப்டேட்டுகளையும் அறிமுகப்படுத்தி அசத்தல். பழைய ஓய்வூதிய திட்டத்தில் அரசின் நிலைப்பாடு குறித்து சட்டப்பேரவையில் கேள்வி. ககன்தீப் சிங் பேடி தலைமையில் குழு அமைக்கப்படும் என்றும் உரிய நேரத்தில் முடிவு எடுக்கப்படும் என்றும் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு பதில். டாஸ்மாக் ஊழியர்களுக்கான சம்பள உயர்வை அறிவித்தார் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி. ஏப்ரல் ஒன்று முதலே இரண்டாயிரம் ரூபாய் உயர்த்தி அறிவிப்பு வெளியிட்டதால் ஊழியர்கள் மகிழ்ச்சி. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான அப்டேட் செய்யப்பட்ட நிஞ்சா ஃபைவ் ஹண்ட்ரட் பைக்கை வெளியிட்டது கவாசகி நிறுவனம். டிவிஎஸ் ஸ்போர்ட் கம்ப்யூட்டர் பைக்கை அப்டேட் செய்கிறது டிவிஎஸ் குழுமம்.